Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்துட்டு வாட்டர் மெலான் ஜூஸ். தர்பூசணி ஜூஸ் எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஆஃப் வாட்டர் மெலான் எடுத்திருக்கேன். நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துடணும். சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரூட்ஸ் மட்டும் தனியாக ஒரு பவுலில் ஆட் சேர்த்துக்கலாம். சீட்ஸோடு போட்டு நம்ம அரைக்கக்கூடாது, அது குடிக்கும்போது நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம வெறும் ஃப்ரூட் மட்டும்தான் ஆட் பண்ணோம், சீட்ஸ் எல்லாம் தனியாக வச்சிடணும். இப்போ நம்ம தேவையான பொருள் வாட்டர் மெலான் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து சுகர் கால் கப். இதுக்கு வந்து கொஞ்சம் தான் சுகர் சேர்க்கணும், because ஃப்ரூட்ஸ்லேயே வந்துட்டு ஸ்வீட் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாட்டர் மெலான் க்யூப்ஸை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அரைக்கணும். சுகர் சேர்த்துடலாம். இதுலேயே இதுலேயே சேர்த்துட்டா நமக்கு ஃபுல்லாக கிரைண்ட் ஆயிரும். சுகர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைக்கலாம். கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணும். ஜூஸ் வந்து கண்டினியூவாக எப்பவுமே அரைக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணும் நம்ம. இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளோட வாட்டர் மெலான் ஜூஸ். இப்போ இந்த வெயிலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் வாட்டர் மெலான் ஜூஸு. ஃபுல்லாக ஜூஸ் ஐட்டமாக இருக்குது. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது வாட்டர் மெலான். ரொம்ப இதில் வாட்டர் கண்டென்ட் லெவல் அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு ஐஸ் க்யூப் வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிட்டா நமக்கு வீட்டிலையே ஐஸ்ஃபுல்லான வாட்டர் மெலான் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.